இந்த என்பவரின் நாட்டில் இன்ப சேகர மன்னனுக்கும் இன்ப வள்ளிக்கும் ஆலோசனை சொல்லக்கூடிய தளபதியார் தாரா சிங், தளபதியார் தாரா சிங், தளபதியார் தாரா சிங் என சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இறந்த போதும் நான் எப்படி பிறந்து வாழ்ந்து வந்தேன்? நானோ அயல் நாட்டில் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் இல்லாமல் தவித்துக் கொண்டு வாழ்ந்து வந்தேன். படைப்பதற்கே வழி இல்லாமல் வாழ்ந்து வந்தேன். என் நாட்டு மன்னர் பார்த்தார். இன்பபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய இன்ப சேகர மன்னனும் இன்ப வள்ளியும் என்னை பார்த்தார்கள். என் மீது பரிதாபப்பட்டு என்னை அழைத்து வந்ததும் இல்லாமல் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் இதை கொடுத்ததும் இல்லாமல் தளபதியார் தாரா சிங் என்ற பட்டத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் விடக்கூடாது. கவலா கவலா, எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் ஏன் காலதாமதம்?
என்னது?
எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் ஏன் காலதாமதம்?
அதை கேட்க கேட்காத.
நான் கேட்காத யாரா கேட்பது? யாரா போன
இப்ப நான் சொல்லவா இல்ல நடிக்கிறியா?
சொல்லு.
சொல்லவா? உக்காரு. நீ கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு தார தாரன்னு ஓடி வந்த.
ஓடி வந்த
ஓடி வரும்போது
ஐயா ஒரு பெரியவரா ஒரு சின்ன பையனை போட்டுனா தம்மு தம்முன்னு கும்மு கும்முன்னு அடிக்கிறாரு.
என்ன பெரியவரே பாடுன்னு என்ன சொல்றா?
ஆ ஆ ஏன்டான்னு பார்த்தா
அடிக்கிறாரு. பார்த்தா பெரிய பையன்
அந்த சிறிய பையன்
அந்த பெரியவரை பார்த்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டுக்கிறான்.
சிறிய பையன் பெரியவரை பார்த்து கேள்வி கேட்டான்.
ஆ என்ன கேள்வி கேட்டுக்கிறான்?
என்னடா கேள்வி கேட்டான்?
இருபத்தஞ்சு வாத்து
சேத்துல மேது,
அடடே, ஆஹா, போடும்
இருபத்தஞ்சு வாத்து நாத்துல மேது, இது எங்க முட்டை போடும் அப்படின்னு பெரிய பார்த்து கேட்டுக்கிறான்.
ஆ எனக்கு தெரியல.
தெரியல.
என்ன கேட்டா நான் வந்து உங்ககிட்ட கேக்குறேன், நீ பதில் சொல்லு.
இது என்னன்னு கேக்குற?
ஆ
அத அவனால கேட்டு சொல்லிருப்படா.
அவனுக்கு தெரியல.
உனக்கு தெரியாதா?
தெரியாது ஐயா.
அரசபையில எதுக்குடா இருக்கிறீங்க?
ஆ உனக்கு தெரியுமா?
தோன்றத்துக்குனே வரீங்களா? எனக்கு தெரியுமாடா.
சொல்லு பாப்பா.
என்ன கேள்வி கேட்டா?
இருபத்தஞ்சு வாத்து சேத்துல மேது, இருபத்தஞ்சு வாத்து நாத்துல மேது,
சேத்திரமே இது. அடடே
இது எங்க முட்டை போடும்?
ஆ சொல்லு.
மோதாவி, இது எனக்கு தெரியும். சேத்திரமேற வாத்து சேத்தல் தான் முட்டையிடும், நாத்தில மேற வாத்து நாத்தல் தான் முட்டை போடும்.
பாப்பா அதெல்லாம் கிடையாது.
என்னடா பிறகு
அப்படி கிடையாது.
எனக்கு தெரியும் பாரு.
என்னடா
சேத்துல மேல வாத்து சேத்துல முட்டை போடாது, நாத்தில மேல வாத்து நாத்தில முட்டை போடாது.
போடாது போடாது.
அது எங்க போடும்?
எங்க போடும்?
அது சூத்துல தான் போடும்.
பதில மூதேவி.
போனோம் பின்ன சூத்திரா தானே போறது.
ஏய், ஏன் காலத்தமிழ் வீணான கதைகளை கொட்டி அழைக்கிறாய்? பார்த்தார் என் நாட்டு மன்னர் இன்பசேகர மன்னர் என்னை அழைத்திருப்பதாக செய்தி.
ஆ ஆ மன்னர் திரவே புறப்படுங்க.
அவரை காண வேண்டாம்.
எங்க தளபதியார் அழைத்து வர சொன்னேன்.
இதோ வருகிறார் பாருங்கள் தளபதியாரே.
மன்னா, மன்னா உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
மன்னா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
உந்தன் பாதமே நானுமே.
மன்னா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
போட்டவே
இன்றனே வாழ்த்தவே உலகம் நம்மை போற்றுமே.
போட்டவே போட்டவே.
மன்னா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
என்னடா செய்றீங்க?
இல்ல
இது நம்ம நம்ம அரசாங்க வேலைக்கு தோப்பா இது. ஆடா உங்க வாத்தா பண்ணி சுத்து வாயா.
ஏய்
மூந்து பாரு தளபதியார, நீ மூந்து பாரு.
ஏய்
ஏய், வந்து என்ன வேலை?
ஏய்
உட்காத மூத்திரம் பேஞ்சுப்பேன்.
யாரு? யாரு?
ஐயோ
அப்பா
அமைதி.
அம்மா
உஷாரா இருங்கோ, போய் பிடிக்க வந்துக்கிறான்.
ஏய்
ஆமா
மன்னா, மக்கள் போற்றுமா மன்னா, விண்ணுலகம் மண்ணுலகம் போற்றுமா மன்னா. இந்த அமைச்சரை தாராசிங்கை மனதார வாழ்த்துங்கள் மன்னா.
அமைச்சரே, என்றும் நீ நலமோடு வாழ வேண்டும்.
ஆகட்டும் மன்னா.
தளபதியாரே, உன்னை அழைத்த காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஐயா, நீ ஒரு நாட்டிலே இருந்தவன்.
உண்மை
இந்த மாபெரும் மன்னர்களிடத்தில் ஓடி வந்து அனுதினமும் எவ்வித குறைவின்றி வாழ்ந்து கொண்டு வருகின்றீர்கள்.
மன்னா, உண்மை மன்னா.
இருக்க இடம், உடுத்த உடை, உடுத்த உணவு அனைத்தும் செய்து முடித்திருக்கிறேன்.
தாங்கள் கொடுத்த பாக்கியமாச்சே மன்னா.
அப்படி அது மட்டும் கிடையாது, என்னுடைய மனதிலே மாபெரும் மனக்குறை அப்பா, மாபெரும் மனக்குறை.
ம், மாபெருமா குறை. என்ன மனக்குறை மன்னா?
அந்த மனக்குறையை பார்ப்பதற்காகத்தான் உன்னை நான் இங்கு அழைத்திருக்கிறேன்.
மன்னா, தங்களுடைய குறையை சொன்னால் தன்னால் முடிந்த அளவுக்கு எடுத்துரைப்பேன்.
அமைச்சரே, என்னுடைய குறை என்ன தெரியுமா?
என்ன மன்னா?
தனக்கு பிறகு இந்த நாட்டை ஆளுவதற்கு ஒரு வாரிசு இல்லையே என்று நான் மன வருத்தத்தோடு நான் இருக்கிறேன் அப்பா. மன வருத்தம்.
இந்நாட்டிலே அனைத்து செல்வங்களும் இருந்தும் அனைத்து மக்களுக்கும் வாரி வாரி கொடுத்த கையினால் தனக்கென்று ஓர் செல்வம் இல்லையே, இந்நாட்டை ஆள்வதற்கு எனக்கொன்று வாரிசில்லையே என்று மனம் கலங்குகிறீர்கள் மன்னா. இந்த வருத்தம் எனக்கும் இருக்குது மன்னா. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆலோசனை இருக்குது.
ஆலோசனையா?
உண்மை மன்னா.
என்ன ஆலோசனை?
மன்னா, பெரியோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏ சரி,
பொதுவா தெரியுது பார்த்தாயா, திருப்பதி ஏழுமலையான் கோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வந்தால் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று பெரியோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆம், சென்று வந்தால் அப்படியா?
ஆகினால் இப்பொழுதே திருப்பதிக்கு சென்று வந்தால் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் அண்ணா.
ஏ தளபதியாரே, நீங்கள் உரைத்த பிரகாரமே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் இப்பொழுது அந்த ஏழுமலையான் திருப்பதி கோவிலுக்கு நான் செல்ல வேண்டும்.
மன்னா உண்மை.
தக்க நேரத்தில் நல்லது ஒரு யோசனை சொன்னீர்கள். இப்பொழுது நீங்கள் உரைத்த பிரகாரம் இப்பொழுது நான் சென்று வருகின்றேன்.
சென்று வர வாருங்கள்.
நான் புறப்படுகின்றேன்.
போடா போடா பண்ணு பண்ணு வக்காலா போய்.
ஏய், ஏய், யாரா யார?
ஏய் போடா போட. ஏய் கவுத்துடா.
ஏய்,
நான் ஆரம்பத்துல பாக்குற பண்ண பண்ணா இருக்காடா.
இந்நாட்டு அமைச்சர்.
டேய் போடா தூடா. அமைச்சரா என்ன? ஏய் மேல ஏய் ஏய்
ஏய், அடிப்பா, அடிப்பா. ஏய், வர்ற, வர்ற, வர்ற.
தோப்பு தோப்பு இருக்காடாப்பா. வந்து சொத்து கேக்குறாடா.
அடிப்பா. ஏய், அடிப்பா.
ஏய்
ஏய், என்னடா?
சிரிக்காத, முட்டை வச்சு போறோம்.
யாரு முட்டை?
யோ பாம்பு முட்டை, பாம்பு முட்டை ஆகி வச்சுக்கிறேன்.
என்ன முட்டை? ஆ?
புத்தாசி மூணாம் தேதிக்கு தான் குஞ்சு பறிக்குமே. சிரிக்காத, என் சூத்து வாய் பத்தின்னு இருக்கு அப்படியே.
ஐயோ, பார்த்தாயா?
ஓ
அந்த ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வந்தால் குழந்தை வாக்கியம் கிட்டமின்றி எடுத்துரைத்து.
ஓ
ஆமா,
ஆமா ஆ பண்ண ஏ போட்டு
ஆனால் அந்த மன்னர் கிழ பாண்டு எழுந்து நின்றா கைகாலெல்லாம் தட தடன்னு உதறுது.
உனக்கு அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்குது பாரு.
ஆடி கடுப்பு பாடலாம் பாரு,
ஆடி கிடக்குறான் பாரு.
ஆடி கடுப்பு பாரு,
என்னதான் அடி கிடக்குது?
ஆடி கடுப்பு பாரு.
என்னது?
ஐயாப்பா
உனக்கு
காலு காலு ஐயா.
காலு காலு.
உனக்கு உனக்கு பில்டிங் ஸ்ட்ராங்க, பேச மாட்டி வீக்கு.
அந்த மன்னன் கிழட்டு மன்னன் ஒரு ஆண் மகனாலே உன்னால குழந்தை கொடுக்க முடியல.
மண்ண ஆ உள்ள
அவன் ஏழு மலையான் சுத்தமான பொட்ட அவன் குழந்தை கொடுப்பானா?
ஆ
அதானே.
என் பேச்ச கேட்டு மன்னன் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சென்றிருக்கிறான்.
ஆ ஓய்கிறாரு.
குழந்தை கிடைக்குமா?
கிடைக்குமா?
டேய், என்று முதல் பார்த்தாயா?
ஓ ஆ
என் கரத்திலே அந்த மன்னனாகப்பட்டவன் நான் கோவிலுக்கு சென்று வரும் வரையில் என் நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று என் கரத்திலே வாளை கொடுத்து நாட்டுக்கே என் நாட்டிலே அரசனாக வாழ வேண்டும் உரைத்திருக்கிறான்.
ஆ வரணும். ஆ ஒழித்து ஆ உரைத்திருக்கிறார்.
ஆகினால் மன்னர் வரும் வரையில்
ஆ வரே.